ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கழுதைக்கும் புலிக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்படுது. கழுதை சொல்லுது, இங்கே இருக்கிற புல் எல்லாமே நீல அப்படின்னு சொல்லுது. அதுக்கு புலி இல்லை, இங்கே இருக்கிற புல் எல்லாம் பச்சை அப்படின்னு சொல்லுது. பிரச்சனை பெருசாகி கடைசியில் சிங்கராஜா கிட்ட வரைக்கும் பிரச்சனை வந்துருச்சு. இப்போ சிங்கம் கழுதை கிட்ட இங்கே நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது கழுதை சொல்லுது, அரசு இங்கே இருக்கிற புல் எல்லாம் நீல அப்படின்னு சொன்ன உடனே இந்த புலி நம்ப மாட்டேங்குது. இது என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே இருக்கிற புல் எல்லாம் பச்சை அப்படின்னு சொல்லுது அப்படின்றது. இதை கேட்ட உடனே சிங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆமாம், இங்கே இருக்கிற புல் எல்லாமே நீலம் தான், இந்த புலிக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட உடனே அந்த கழுதை சந்தோஷத்தோட ஓட ஆரம்பிக்குது. இதை பார்த்த உடனே அந்த புலி சிங்கராஜா கிட்ட கேட்குது, என்ன அரசு, நீங்களும் அவங்க சொன்னதை ஒத்துக்கிட்டு எனக்கும் தண்டனை கொடுக்குறீங்களே, எதனால தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு. அதுக்கு அந்த சிங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே இருக்கிற புல்லு எல்லாமே பச்சை நிறம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், அது உனக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சு வச்சும் இன்னொருத்தன் குறை சொல்கிறான் அப்படின்றதுக்காக நீ அவனை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு அவன் பின்னாடி அலைஞ்சி உன்னோட நேரத்தை எதுக்காக வீண் பண்ணுற, அதனால தான் இந்த தண்டனை அப்படின்னு சொல்லுச்சு. இதே மாதிரி தான் இன்னைக்கு நம்மள பல நண்பர்களும் நெகட்டிவ் பேசுகிற நண்பர்கள் கூட ஆர்குமெண்ட் பண்ணி நம்மளோட வேல்யூபிள் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நண்பா, சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் உங்களோட வேல்யூ என்ன அப்படின்ட்டு. ஸோ இந்த நெகட்டிவ் பீப்புளுக்கு உங்களோட வேல்யூ ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக உங்களோட வேல்யூபிள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.